வணக்கம். நான் சம்பத் கணேபலாராச்சி. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் நிதித் திணைக்களத்தின் பணிப்பாளராக பணிபுரிகின்றேன். Homestay இ-லர்னிங் கற்கை நெறி மூலம் ஆல் வழங்கப்படுகின்ற பல விழிப்புணர்வுகளில் இன்று நிதி அறிக்கை பற்றிய மிகச் சுருக்கமான விளக்கத்தை உங்களுக்கு வழங்க உள்ளேன். நிதி அறிக்கை என்றால் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். இதை இரண்டு விடயங்களின் கீழ் உங்களுக்கு விளக்குகிறேன். Homestay வியாபாரம் என்பது நீங்கள் வீட்டிலிருந்து நடத்தும் வியாபாரமாகும். இந்த வியாபார நடவடிக்கைகளில் பண பரிவர்த்தனைகள் மற்றும் சில நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இவற்றை எழுதி வைப்பதால் அல்லது பதிவுகளை வைத்திருப்பதால் என்ன நன்மைகள் என்று பார்ப்போம். ஒரு வியாபார நடவடிக்கையை மேற்கொள்ளும் போது இந்த வியாபாரம் எந்த திசையில் செல்கிறது, அதாவது இறுதியில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்ததா இல்லையா என்பதை நாம் ஆராய்வோம். ஏனென்றால் அனைவரும் ஏதோ லாபத்தை எதிர்பார்த்துத்தான் வியாபாரம் செய்கிறார்கள். பிறகு அந்த லாபம் கிடைத்ததா, அந்த லாபத்தை எப்படி கண்டுபிடிப்பது என்ற கேள்வி நமக்கு இருக்கிறது. எனவே ஒவ்வொரு பண பரிவர்த்தனையையும் பதிவு செய்து நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைத்ததா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் முக்கியம். எனவே நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைத்ததா இல்லையா என்பதை இனங்காண்பதற்கு ஒவ்வொரு பண பரிவர்த்தனையையும் பதிவு செய்து வைத்திருப்பது மிகவும் முக்கியமாகும். கணக்கியல் என்கின்ற வார்த்தை பற்றி அதிகம் சிந்திக்காதீர்கள். மிக எளிமையாக சிந்தியுங்கள். ஒவ்வொரு பண பரிவர்த்தனையையும் திகதியுடன் ஒரு புத்தகத்தில் எழுதுங்கள். உதாரணமாக, அறையை வாடகைக்கு விடுவதன் மூலம் தினசரி ஈட்டிய வருமானம், வியாபாரத்தை நடத்துவதற்கான செலவுகள், உணவு மற்றும் பானங்கள் அல்லது பொருட்களை வாங்குவதற்கான செலவுகள் அனைத்தையும் எழுதுங்கள். மாதக் கடைசியில் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்தது, எவ்வளவு செலவு செய்தீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தின் அடிப்படையில் மாதக் கடைசியில் உங்களுக்கு லாபம் கிடைத்ததா இல்லையா என்பது உங்களுக்கு புரியும். செலவுகளை விட வருமானம் அதிகமாக இருந்தால் லாபம், வருமானத்தை விட செலவு அதிகமாக இருந்தால் நஷ்டம். எனவே இதற்கான முதல் படியை அனைவரும் இன்றே தொடங்குங்கள்.